உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இது எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும் சுத்தமாக ஸ்டாக் இல்லை. மசாலா பொடியும் சில பொருட்கள்லாம் கொஞ்சம் ஸ்டாக் இல்லைங்க. எல்லாம் தீபாவளி டைமு, சரஸ்வதி பூஜை டைமு, கொஞ்சம் மழை பெஞ்சனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக் பண்ண முடியாமல் போச்சுங்க. கொப்பரை வந்து காய வைக்க முடியலைங்க. ஒரு ஆறுல ஆறு ஆறு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மயிலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சோலார் ட்ரையரில் உட்காந்துங்க இந்த சூரிய கூடாரம் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆயிடுச்சுங்க. டேமேஜ் ஆனால் என்னாச்சுன்னா ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை ஒழுக ஆரம்பிச்சிச்சு. மழை ஒழுக ஆரம்பிச்சனால என்னாச்சுன்னாங்க, அந்த கொப்பரையெல்லாம் காய வச்சோன்னா அந்த தண்ணி மழை தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா ஃபங்கஸ் வந்துடும் சொல்லிட்டு கொஞ்சம் தேங்காய் வந்து உடச்சி காய போட முடியலைங்க. அதனால தான் கொப்பரை ரெடி பண்ண முடியல. கொப்பரை ரெடி பண்ண முடியாதனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஸ்டாக்கு, லீவ் டைமு அது இது அது போக கொஞ்சம் ஹேர் ஆயிலும் ஹேர் ஆயிலும் பண்ணனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லிட்டர் இருபது லிட்டர் மாதிரி யூஸ் பண்ணிட்டேங்க. அது யூஸ் பண்ணனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி தேங்காய் எண்ணெய் ஸ்டாக்கெல்லாம் போச்சுங்க. இப்போ ட்ரையர் வேலையை ஃபுல்லாக முடிஞ்சுங்க. ட்ரையர் வேலை ஃபுல்லாக முடிஞ்சு மசாலா பொடி தேவையான ஐட்டம் எல்லாம் காய வச்சுருக்கோம். தே கடலெண்ணையும் போயிட்டு இருக்குது. தேங்காய் பருப்பு தேங்காய் மட்டும் சோர்ஸ் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா ஆன்லைனில் ஒரு சில வாடிக்கையாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கேட்டு கொடுக்க முடியலைங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஸ்டாக்லாம் போனதே இல்லை. மார்க்கெட் வந்து தேங்காய் மார்க்கெட் ஏறி ஏறி இறங்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொடுக்க முடியலைங்க. மசாலா பொடியும் ஒரு சிலதெல்லாம் அந்த அந்த மழைனால வந்து காய வைக்க முடியலைங்க. எல்லாம் டேமேஜாக இருந்தனால இப்போ தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொருள் தேவையான மூலப்பொருள்லாம் ட்ரையரில் போட்டிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பார்த்தா தெரியும். ட்ரையரில் எல்லாமே காஞ்சிட்டு இருக்குதுங்க. ட்ரையர் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி எங்கள் வேலையை தொய்வு இல்லாமல் கரெக்டாக நடந்துட்டு இருக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சோலார் ட்ரையர் தாங்க. இது இல்லாமல் ஒரு வேலையும் பண்ண முடியலைங்க. இப்போ இந்த ட்ரையர் வேலை முடிஞ்சிச்சு. இனி நான் வந்து தொடர்ந்து வேலையை கரெக்டாக பண்ணுவோம். பொருட்கள் இல்லை நோ ஸ்டாக்குன்னு சொல்லாமல் கொடுத்துட்டே இருப்பேங்க. அதே மாதிரி இந்த சோலார் ட்ரையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயில் உட்காராமல் இருக்கிறதுக்கு, டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பாருங்கள் ஒரு நெட்டு கட்டியிருக்கோம். இந்த மாதிரி இப்போ சோலார் ட்ரையர் வீடியோ பார்த்தவங்க உங்கள் ஏரியாவில் மயில் இருந்துச்சுன்னா, உங்கள் பகுதியில் மயில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நெட்டு கட்டிக்கோங்க. ஏன்னா இந்த இந்த சோலார் ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இயர்ஸ் வந்து லைஃப் சொல்கிறாங்க. உன் நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் வந்தாலும் இது நல்ல லாபகரமான விஷயம் தாங்க இந்த சோலார் ட்ரையர். இந்த டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் யூவி ஷீட்டை வச்சு போடுறது. அதே மாதிரி மயில் தொல்லை இருந்துச்சுன்னா மறக்காமல் நெட்டு கட்டிக்கோங்க. நெட்டு கட்டிட்டிங்கன்னா டேமேஜ் ஆகாது. இப்போ நாங்கள் எல்லா வேலையும் பக்காவாக பண்ணிட்டோம். இன்னும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வேலை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்கமும் நெட்டெல்லாம் போட்டோம். இதனால் மயில் உட்காராது, டேமேஜ் ஆகாமல் ஒரு நாலஞ்சு வருஷம் லைஃப் வந்துச்சுன்னா இது வந்து எக்கானமியான சோலார் ட்ரையருங்க. மூலப்பொருளையோ இல்லை ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டையோ காய வைக்கணும்னு எந்த ஒரு தொழில் பண்ணாலும் நமக்கு வந்து சோலார் ட்ரையர் ரொம்ப பெஸ்ட்டுங்க. நமக்கு வந்து தரமாக எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காய் பருப்பு வாங்குறதுக்கும் தேங்காய் வாங்குறதுக்கு தான் ஏலத்துக்கு போயிட்டுருக்குங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போயிட்டு என்ன ரேட்டுக்கு எடுத்தோம் என்ன ஏதுன்னு சொல்லி பதிவு பண்ணுறேங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.